வணக்கம். என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யார் தலைமை? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிறார். பாஜக சொல்லுதா? பாஜக சொல்லவே இல்லை. முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி டீமில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே சொல்கிறாங்க, அதிமுக தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவங்க செய்தியாளர் சந்திக்கும் போது அவங்க சொல்லிக்கிறாங்க. மற்றபடி பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ பியூஷ் கோயலோ யாருமே சொன்னதில்லை. நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, அண்ணாமலையும் சொல்ல வச்சாங்க, சொன்னார். மற்றபடி வந்து யாருமே பெருசாக வந்து பேசலை. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர்னு பேசலை, என்டிஏ கூட்டணியோட தலைமை அப்படின்னு சொல்லி சொல்லலை. பிரதமர் மோடி கூட பேசும்போது அதிமுகங்கிற வார்த்தையுமே பயன்படுத்தவே இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னார், கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னார். உடனே மறுத்து அவர் வந்து பேச வச்சார், செல்லூர் ராஜெல்லாம் பேச வச்சார். இல்லை, கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெறும், அதிமுக ஆட்சி மட்டும்தான் அமையும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இன்னும் தலைமை யாருன்னே எடப்பாடி பழனிசாமிக்கும் புரியலை. கரெக்டாக அவங்களுடைய இதில் வந்து என்டிஏ கூட்டணி வந்து கரெக்டாக அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க தான் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எல்லாமே நடத்துகிறாங்க. இப்போ டிடிவி தினகரன்ட்டையும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துனது அவங்க தான். எடப்பாடி பழனிசாமியை பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, நாயும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. கூப்பிட்டு உட்கார வச்சு அழகாக பேசி முடித்து எப்படியோ கொண்டாந்து கூட்டணிகளை கொண்டு வந்துட்டாங்க. அன்புமணி ராமதாஸையும் அப்படி தான் கொண்டு வந்தாங்க. ராஜ்யசபா சீட்டை அதிமுக தருது, ஓகே சொல்லுங்கள் போங்க அப்படின்னு சொல்லி உடனே பியூஷ் கோயல் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி அன்புமணியும் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு ஓகே சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பாஜக பண்ணுது. ஆனால் கூட்டணி தலைமைக்குன்னு இவர் எடப்பாடி பழனிசாமி இருப்பார். எப்படி ஏற்றுக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்குது அப்படின்னா கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை யார் நடத்தணும்? எடப்பாடி பழனிசாமி தான் நடத்தணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு யாருமே முன் வர மாட்டேறாங்க. புரட்சி பாரத ஜெகன்மூர்த்தி கூட, அதே போல் ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், அது பாரிவேந்தர், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு விரும்பவே இல்லை. அவங்க பாஜகட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை? எடப்பாடி பழனிசாமி தானே தலைமை அப்படின்னா அவருடைய போக்கு பிடிக்கல, அவருடைய பேசுகிற விதம் பிடிக்கல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. கூட்டணி வந்து பாஜகவுக்காக நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா பாஜகவுக்காக வரேன்னு சொன்னால் பாஜக தலைமையில் தானே இந்த என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ரெட்டை இலை சின்னத்தில் கூட்டணி கட்சிகள்லாம் போட்டி போடும். ஆனால் இப்போ ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போடுறதுக்கு அவங்க விரும்பலை. அவங்க வந்து தாமரை சின்னத்தில் போட்டி போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அசிங்கமாக போச்சு. என்னடா இது இப்படி எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, ஜி.கே. வாசன் முதற்கொண்டு போன கடந்த முறை பார்த்தீங்கன்னா ரெட்டை இலையில் போட்டி போட்டார். அவர் இந்த முறை ரெட்டை இலை எனக்கு வேணாம், நாங்கள் வந்து சைக்கிள் சின்னத்தில் போட்டி போடுறோம்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் கடைசி நேரத்தில் சைக்கிள் சின்னம் தருமா அப்படின்னு தெரியாது. வேறு சின்னத்தை ஏதாவது கொடுக்க போகிறாங்க. கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர் வந்து என்ன செய்வார், பாஜக போவார். தாமரை சின்னத்தில் நின்றுங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க. தாமரை சின்னத்தில் தான் ஜி.கே. வாசனே நிற்க போகிறார். அதான் நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமியை வந்து அவங்களுமே வந்து பெருசாக வந்து கண்டுக்கவும் மாட்டேறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக வந்து கொண்டு வரதில் ரொம்ப குறிப்பாக பாஜக முயற்சி பண்ணுது. பியூஷ் கோயல் அடிக்கடி வந்து பிரேமலதாட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, சுதீஷ் டைம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதே போல் எல்லாருமே பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து வந்து பிரேமலதாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தேமுதிக கூட்டணிகளை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. தேமுதிக கேட்குறது என்னென்னா, இரட்டை இலக்கில் எங்களுக்கு தொகுதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறது ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான். அவங்க கையில் கட்சி கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு அவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சு நம்ம வந்து சட்டமன்றத்தில் ஒரு இதாக உட்காந்து கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நினைக்கிறது தப்பு கிடையாது. அவங்க கட்சியை பலப்படுத்தணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அவங்களுக்கு எத்தனை வாக்கு சதவீதம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்காக ஓட்டு போடுறதுக்கு மக்கள் நிறைய பேர் தயாராக தான் இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு பிரேமலதா வச்சு செல்வாக்கு அப்படின்னு சொல்கிறத தாண்டி, அவங்கள தாண்டி வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் மறைவு, அவர் ஆரம்பித்த கட்சி, அந்த கட்சிக்காக நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி எப்படி எம்ஜிஆருக்காக ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருக்காங்களோ அதே போல் விஜயகாந்துக்காக ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருக்காங்க. என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்து விஜய் வரமாட்டார் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பாஜக வந்து ஒரே ஒரு சாய்ஸ் தான், தேமுதிக கொண்டு வருவோம், விஜயகாந்த பேரை வச்சு நம்ம வந்து ஓரளவுக்காவது விஜய் ஓட்டை வந்து நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க கேட்குற தொகுதிகள் வந்து ஒரு 12 தொகுதியாவது கொடுங்கய்யா, 30 தொகுதி கேட்கட்டும், அதில் பாதியாவது கொடுங்க. விஜய் பிரபாகரன் சொல்கிற மாதிரி 20 எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் எங்கள் கூட இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. 20 எம்எல்ஏக்களுக்கு சீட்டு தரலைனாலும் ஒரு பாதியாவது, ஒரு 15 பேருக்காவது கொடுங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ராஜ்யசபா எம்பி கேட்குறாங்க. ராஜ்யசபா எம்பி வந்து எடப்பாடி பழனிசாமி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு, திரும்பவும் தரேங்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி உத்தரவாதத்தை ஏற்றுக்க முடியாது, பாஜக உத்தரவாதம் கொடுக்கணும். அதே போல் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்குனா விஜய் பிரபாகரனை தான் ராஜ்யசபா எம்பி ஆக்குவாங்க, அவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அவர் நேராக நீங்கள் போய் பாஜகட்ட பேசிக்கங்க, பாஜக பேசினா அவர் பியூஷ் கோயல் வந்து தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்சோன்னா அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் ஓரம் கட்டிட்டார். இப்போ என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, தேர்தலுக்கு பின்னாடி நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க, தொகுதி பங்கிட்டு ராஜ்யசபா சீட்டு உத்தரவாதம் கொடுங்க, அதே போல் வந்து மத்திய அமைச்சர் இணையமைச்சர் பதவி கொடுக்குறோன்னு சொல்லி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா பிரதமர் மோடி வந்து கலந்துக்கிட்ட போது தேமுதிக வந்து அந்த கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஏற்ற முடியல. இதுவே பிரதமருக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தெரியல. சரி, தேமுதிக வந்து அந்த சைடு போச்சுன்னா அதிமுக என்டிஏ கூட்டணி, அதிமுக கூட்டணின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தொகுதி பங்கீடு புதுசாக கூட்டணி முழுசாக பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஏற்பாடு பண்ணுறாங்க, பாஜக தான் ஏற்பாடு பண்ணுது. ஏன்னா பிரதமர் வரதுக்கு முன்னாடியே பியூஷ் கோயல் இங்கே வந்தார், வந்து எல்லாத்து கூட்டணி கட்சிகளோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி சர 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 சரன்னு எல்லா வேலையும் முடித்தார். டக்குன்னு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் ஸ்டேஜில் ஏற்றிட்டார்.
ஆனால் தேமுதிக வந்து இப்போ அப்படி கொஞ்சம் கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பிரதமர் மோடி கலந்துக்கிற அந்த ஃபங்க்ஷனில் மதுராந்தகத்துக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இங்கே இருந்தால் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒரு சிறப்பு வழிபாடு இருக்குன்னு சொல்லிட்டு மும்பை போயிட்டாங்க. அங்கேயும் போய் RSS அமைப்புகளோட பேச்சுவார்த்தையை தான் நடத்துனாங்க. மற்றபடி ஒன்றும் இதெல்லாம் இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக அந்த சைடு போயிருச்சு அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணி கொஞ்சம் ஈக்குவல் ஆகிடும், பலம் ஈக்குவல் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. தேமுதிகவை நம்ம எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும். அவங்க எதிர்பார்க்குற சீட்டை கொடுக்க முடியாது, ஆனால் அவங்க நிற்கிற தொகுதிகளை நம்ம வெற்றி பெற வைக்க முடியும். அவங்க கேட்குற தொகுதிகளை நம்ம கொடுக்கலாம். இப்போ வந்து 15 தொகுதிகளை வந்து என்டிஏ கூட்டணியில் அவங்க வாங்குறாங்க அப்படின்னா அந்த 15 தொகுதியில் அவங்க ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ வந்து 8 தொகுதிகள் வந்து திமுக தருது அப்படின்னா இந்த 8 தொகுதியிலுமே அவங்க ஜெயிக்க வைக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு 6 தொகுதிகளாவது ஜெயிக்க வைக்க முடியும். மாநில அந்தஸ்தை நோக்கி தேமுதிக நகர முடியும். ஏற்கனவே மாநில அந்தஸ்தோடு இருந்த கட்சி தான், நகர முடியும். சின்னத்தை தொடர்ந்து தக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை திமுக தரப்பில் உருவாக்குறாங்க. அதனால திமுக தரப்பில் வந்து ஏவா வேலு வந்து பிரேமலதாட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். ஏவா வேலு எதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்னா, இது அவங்களுடைய கல்லூரியை வந்து தனலட்சுமி சீனிவாசன்ட்ட விற்றுட்டாங்க விஜயகாந்த் கட்சி கல்லூரியை. அந்த கல்லூரியை விற்றதில் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பஞ்சாயத்து இருக்குது. அந்த பஞ்சாயத்து எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே ஏவா வேலு முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் வந்து சரிப்பட்டு வரலை. ஏவா வேலுகிட்ட பேசும்போது கூட பிரேமலதா கொஞ்சம் இதாக தான் பேசினாங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி விஜயகாந்தை கூட்டிகிட்டு வந்ததில் வந்து விசிகா திருமாவளவனுக்கு ஒரு பங்கு இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தேமுதிகவில் இருக்க முக்கியமான தலைகளோட பிசிஆர் திருமாவளவனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். திருமாவளவன் பேசினதை கரெக்டாக வந்து நோட் பண்ணி மத்திய உளவுத்துறையெல்லாம் வந்து திருமாவளவன் தேமுதிக நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார், முக்கியமான தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து போட்டிருக்கிறாங்க. எப்படியாவது தேமுதிகவை திமுக கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. என்ன பேசினாரு திருமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன பேசுவார்? எடப்பாடி பழனிசாமி ஏன் பாஜகவோட கூட்டணி வச்சாரு, அவருக்கு ஒரு பாதிப்பு வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, பாதிப்பு உருவாக்கிடுவாங்க. அவருக்கு மட்டும் இல்லை, அவர் பையன், அவர் குடும்பம், அவர் சம்பந்தி அப்படின்னு உறவினர்கள் எல்லாத்துக்குமே பாதிப்பு வரும். இதனால நம்ம ஏன் இந்த பாதிப்பு இது பண்ணணும், நம்ம போய் அவங்களோட கூட்டணி வச்சிருவோம், கூட்டணி வைக்கலைன்னா தானே பாதிப்பு, இந்தா நான் வந்துட்டேன்ல, இந்தா உளுந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி நம்மளே போய் நின்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டாந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. தேமுதிகவுக்கு அந்த நெருக்கடிகளே இல்லை. தேமுதிகவுக்கு என்ன நெருக்கடி இருக்குது? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஏன் போய் அங்கே போய் அந்த கூட்டணிக்குள்ளே உழுவணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் திமுக கூட்டணியில் உங்களுக்கு குறைஞ்ச தொகுதி கொடுக்குறாங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் அதை ஏற்றுக்கங்க. ஏற்றுக்கிட்டு அந்த கூட்டணிக்குள்ளே வந்து நில்லுங்க. எல்லாருமே ஒற்றுமையாக இணைஞ்சு செயல்படும் போது கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். ஆனால் அங்கே வந்து அப்படி கிடையாது, ஒற்றுமையே கிடையாது. அங்கே வந்து கூட்டணி பலம் அங்கே இருக்கிறது வந்து கூட்டணி பலமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்க காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க, யார் யாரையும் ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த விஷயம் நடக்கும். அது தேமுதிகவுக்கும் நடந்துடும். அதனால் நீங்கள் வந்து அதை மாதிரி செய்ய வேணாம், நீங்கள் திமுக கூட்டணிக்கு வாங்க, அப்படின்னு சொல்லி தேமுதிக நிர்வாகிகளோட வந்து திருமாவளவன் பேசியிருக்கிறார். இதுதான் மத்திய உளவு இது வந்து பாஜக மேலிடத்துக்கு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி திருமாவளவன் வந்து பிரேமலதாட்ட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு தேமுதிக போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. டக்குன்னு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, பியூஷ் கோயலை விட்டு பிரேமலதாட்ட பேசினாங்க. டீ பார்ட்டிக்கு வந்து சுதீஷ்டன், நயினார் நாகேந்திரன் பேசினார், வேணுகோபால் பேசினார், எல்லாருமே பேசினாங்க. எல்லாருமே பேசி நீங்கள் வாங்க, என்ன திமுக செய்தோ அதை விட டபுள் மடங்கு நாங்களும் பேசுகிறோம், நாங்களும் தரோம், உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறோம், ஆனால் தொகுதியை மட்டும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால திமுக சைடு போகக்கூடிய பிரேமலதா டக்குன்னு ஒரு பிரேக் டவுனை போட்டு அப்படியே நிப்பாட்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் பிரேமலதா என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத. ஏன்னா அவங்களுடைய முடிவு தான் பார்த்திங்கன்னா கட்சியோட எதிர்காலம். அவங்களுக்கு பின்ன அவங்களுக்கு விஜயகாந்துக்கு அப்புறமா அவங்க கட்சியை நல்ல முறையில் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பிரேமலதா இருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி வந்து முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.